வணக்கம். செங்கோட்டையன் அவர்களுக்கு தவெகவில் நாளை இணைய போறாரு. அவருக்கு என்ன பதவி கொடுக்க போறாங்க? அவரு இவங்களுக்கு கிட்டலாம் தாக்கு பிடிப்பாரா? இவங்களும் வந்து செங்கோட்டையன் அவர்களோட தாக்கு பிடிப்பாரா? புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய பதவிக்கு ஆபத்தா? இல்லை ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ஏதாவது தாக்கம் ஏற்படுமா? இல்லை விஜய் சாருக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் இடையில செங்கோட்டையன் வந்து ஒரு பாலமா இருப்பாரா, இல்லை இது வந்து ஒரு தடுப்பா இருப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் இந்த காணொலியில முழுசும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, செங்கோட்டையன் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நிறைய பக்கம் நீங்கள் அலசியிருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ 2-3 நாளாக ட்ரெண்டிங்கில் அவர் தான் இருக்கார். தாவைக்கால இணையிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதிலிருந்து தீ பிடிச்ச மாதிரி அந்த நிகழ்ச்சி வந்து எல்லா இடத்துலையும் வந்து பரவிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்ஜிஆர்னுடைய ஆரம்ப காலங்களில், தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆரம்ப காலங்கள்லேயே கூட இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள். முதல் முறையா முதல் தியாகி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கூட அவர் வாங்கினவர். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் வச்சிருந்தவர் தான் எம்ஜிஆர் மேல ரொம்ப ஒரு அன்பா இருந்தவர் தான் செங்கோட்டையன். அவர் வந்து இந்த டூர் ஷோல நடத்துறதுக்கு அவரு கரெக்டா ஆளுக்கு அவர் தான். இப்போ எங்கெங்க போய் பரப்புரை பண்ணணும், எங்க போய் பேசணும், எந்த இடத்துல நிற்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்களுக்கே ஆலோசனை சொன்னவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். அவர் வந்து இன்னைக்கு வந்து தாவேக்கால போய் இணைகிறது அப்படிங்கிறது வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேவில் இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமியால கட்சி பொறுப்பிலிருந்து அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கிட்டாங்க. அதுதான் இப்போ முக்கியமான காரணம். இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை முரணான விஷயங்களை பண்ணிட்டாரு அதிமுகவுக்குன்ட்டு அவங்க நிர்வாகம் முடிவெடுத்து சரி ஓகே நீ கிளம்புன்னு சொல்லிட்டு முடிவு பண்ண உடனே இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் வந்து ஓரணியில் இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஸ்டெப் எடுக்க, அந்த ஸ்டெப் வந்து இவருக்கே ஆப்பா முடிய, இப்போ வந்து இவர் கட்சியிலிருந்து துரத்தி விட இவர் வந்து நேராக என்ன பண்றதுன்னு தெரியாம வெளியே வர, உன்னால நான் கெட்டேன் என்னால நீ கெட்டேங்கிற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வந்து தனிச்சு விடப்பட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற தொண்டர்களை எல்லாத்தையும் தன்னோட பேச்சை கேட்டு தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அம்மா அவர்கள் எப்படி வச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வந்து வச்சிருக்கிற அமைச்சர்களாகட்டும் எம்எல்ஏக்களாகட்டும் இந்த மாதிரி ஆட்களை தான் நான் கூட வச்சுக்குவேன், மற்ற ஆட்கள் எல்லாம் நான் கழிச்சுட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போல்டான முடிவு எடுத்திருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைமைன்னு சொல்லப்படுது. அந்த தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி தான். இப்போ அதுக்கு அப்புறம் வந்து இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, நேராக போய் அதிமுகவில் சேர்றதா அல்லது தவெகவில் சேர்றதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஆல்ரெடி அதிமுகவில் போய் சேர முடியாது. அதிமுகவிலிருந்து வந்தவர் நேராக திமுகவில் போய் சேர முடியாது. திமுகவில் ஏன் சேர முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஆல்ரெடி அம்மாவுக்கும் சரி எம்ஜிஆருக்கும் சரி எதிரான கருத்துக்களை போட்டவங்க தான் திமுக. அரசியல் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ஈஸியாக போய் சேர்ந்துக்குவாங்கன்னு வைங்க, அது வேற விஷயம். ஆனால் இருந்தாலும் போய் சேர்ந்தாருன்னா கூட இருக்கிறவங்களே நிறைய பேர் கழுவி ஊற்றுவாங்க. ஏன்னா அம்மாவையும் ஜெயலலிதா அம்மாவையும் ஐயா எம்ஜிஆர் அவர்களையும் பண்ணாத கமெண்டே கிடையாது இந்த திமுக அவர்கள். அவங்க அந்த அளவுக்கு ரொம்ப இறங்கி தரமட்டமாக லோக்கலாக பண்ணாங்க. அப்பெல்லாம் வந்து தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருந்த ஐயா செங்கோட்டையன் திமுகவை இன்னைக்கு திடீர்னு போய் அங்கே சேர்ந்தாருன்னா அவங்களே சில பேர் கொஞ்சம் அனீசியலாக ஃபீல் பண்ணுவாங்க. இவருக்கும் அங்கே பணியாற்றுறது வந்து கொஞ்சம் அனீசியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எதிர்பார்த்திருந்த நேரத்தில் சரிப்பா கண்ணு கட்டின தூரம் வரல, எந்த கட்சியும் தெரியலையே, எங்கடா பண்ணுறதுன்னு யோசிச்சுப்பார். யோசித்த உடனே அவருக்கு பளிச்சுன்னு வெளிச்சடிச்சது தான் தவெக. தாவேக்கால போய் இணைஞ்சிக்கலாமா? போய் இணைஞ்சாச்சு. சரி பேசியாச்சு, சேகர் பாபு கூட ஒரு மீட்டிங்கை போட்டாச்சு. அடுத்தது அங்கே ஒரு டீலிங் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. அடுத்தது என்ன பண்ணுறது, தாவேக்காவோட போய் பார்க்கலாம். சரி போய் பார்த்தாச்சு. பார்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் மீட்டிங்கையும் போட்டாச்சு. போட்ட உடனே நாளைக்கு பனையூர்லேயே பொறுப்பு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி முடிவு பண்ணியாச்சு. நாளைக்கு காலையில் ஒரு 11 மணிக்கு இந்த நிகழ்வானது கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பத்தகுந்த வட்டாரங்கள் இருந்து சில செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இது இருக்கட்டும் ஒரு பக்கம், இவரு போய் தாவேக்காவில் இணைஞ்சாருன்னா அந்த ரூட் மேப்பை கரெக்டாக போட்டு கொடுத்து விஜய் சாரனுடைய அந்த கரூர் ஸ்டாம்பேட் மாதிரி மீண்டும் ஒரு ஸ்டாம்பேட் நடக்காத அளவுக்கு பார்த்துக்குவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு அந்த மாதிரி பொறுப்பு தான் அவங்க கொடுக்குறாங்க. இப்போ என்னன்னா இப்போ சமீபத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிற கண்டிப்பாக நம்ம தான் ஆட்சியை பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு இருக்கிற தளபதியோட அவர் போய் சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. சேர்ந்துக்கிட்டார். இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுவார், அவர் சீனியர். ஏன்னு கேட்டிங்கன்னா பாண்டிச்சேரியில் அவர் ஒரு எம்எல்ஏ. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து செங்கோட்டையனுக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் சின்னதாக ஒரு ஈகோ கூட வரலாம், வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா தளபதிக்கும் மற்ற ஆட்களுக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டை செவுரு மாதிரி இருப்பார். நீங்கள் எதனாலும் நீங்கள் எங்கிட்ட சொல்லுங்கள், நான் போய் தலைவர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவார். சோறு எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட ஃபஸ்ட்டு இதை எங்கிட்ட கொடுங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு இதில் விஷம் கசம் கலந்துருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறமேல தான் தலைவர்கிட்ட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் உண்மையிலேயே சொல்கிறேன், தளபதியோட தீவிரமான வெறிய, தீவிரமான ரசிகங்கிறத தாண்டி உண்மையிலே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இருக்கிறவங்கெல்லாம் ரசிகன் கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் தான் அண்ணன் அவர்கள் தான் விஜய் சாருக்கு உண்மையான ரசிகன். அவர் வந்து விஜய் சாரை அந்த அளவுக்கு ரசித்து ரசித்து பார்த்து தான் அவர் கூடவே இருக்கணும், அவர் பக்கத்திலே நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் விஜய் சாரினுடைய என்ன நினைக்கிறாரோ அதை தான் சிறப்பாக செஞ்சு முடிப்பார். அந்த மாதிரி ஒரு ஆற்றல் கொண்டவர் தான் புஸ்ஸி ஆனந்த். இப்போ அவரே வந்து இதில் கொஞ்சம் குழம்பி போய் தான் இருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கோபிச்செட்டி வளையத்திலேயே குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாலும் அவருடைய செல்வாக்கு ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய, அது ஒரு சாதாரண ஒரு கிராமம், கிராமங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு வட்டம். ஆனால் அந்த இடத்துலயே அவர் வந்து ஒரு பெரிய கோட்டை வரல ஒரு பேர் தெரியுதுன்னா நீங்கள் யோசனை பண்ணுங்க அவர் எந்த அளவுக்கு பேஸ்மெண்ட் அமைச்சிருப்பாருன்னு. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவர். இன்னும் சொல்ல போனோம்னா குறிப்பாக நம்ம இதில் இருக்கிற ஆளுங்க பார்த்துக்கங்க, அதிமுகவில் இருக்கிற ஆளுங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேடயம் வச்சிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அடுத்தது எப்படி தாக்குதல் வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சவங்க தான் அதிமுக காரங்க. திமுகவிலையும் அதே மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கருத்தில் கொண்டு இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து உள்ளே போனார்னா கண்டிப்பாக சின்ன முரணாவது ஏற்படும். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத தாண்டி அவருக்கு வந்து ஈவனான ஒரு பதவி கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இவரை புஸ்ஸி ஆனந்தை தவிர கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு பதவி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நான் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சாருன்னா அடுத்தது வந்து தளபதியோடைய கூட இருக்கிற ஆட்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இத்தனை வருஷமா கூடவே இருந்தவங்க வந்து விஜய் சார் கூடவே இருந்துட்டு திடீர்னு வந்து இன்னொருத்தர் புதுசு ஒரு ஆள் வந்து சீனியரிட்டி பிரகாரம் சேர்த்தி அவருக்கு வந்து ஒரு பெரிய பதவி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு இருக்கிற பதவி வந்து அது பாதிக்கப்படும். அவர் வந்து திடீர்னு கட்டளை போட்டாருன்னு இவங்களுக்கு புதுசாக தெரியும்ல. இத்தனை நாள் நாமளே வழி நடத்திட்டு இருந்தோம், இன்னைக்கு வந்து வேற ஒருத்தர் வந்து நம்மளை வழி நடத்தி விஜய் கிட்ட கூட்டிட்டு போறதா அப்படிங்கிற ஒரு தாக்கம் அவங்களுக்குள்ள ஏற்படும். இது போட்டி பொறாமையில் கூட முடியலாம். அதனால நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தாவேக்கானுடைய நிர்வாக தலைவர் இவர் தான், யாரு பொதுச் செயலாளர் இவர் தான், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான். பொதுச் செயலாளருக்கு கீழே, அதாவது பொதுச் செயலாளர் தான் முக்கியமான பதவியே, அந்த பதவியை அவர் கொடுத்துட்டார் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு. அவருக்கும் கீழே அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவருக்குன்னு ஒரு பதவி உருவாக்கி, அதாவது வந்து அந்த ஏரியாவில் வந்து இந்த டூர் கூட்டிகிட்டு போகிறது, எங்கெங்கே நிற்கிறது, என்ன பேசுறது, எந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பான ஒரு குழு இல்லாதனால தான் தவெக வந்து இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா வழி நடத்துறதுக்கு ஒரு பெரிய மனுஷன் இல்லை அப்படின்னு அப்படிதான் யோசிக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் எவ்வளோ ஒரு உந்துதல் இருந்தார். அவர் ஒரு சீனியர், அவர் சீனியராக இருந்தாலும் விஜயகாந்த் சாருக்கு வந்து இந்த இடத்துல தான் பேசணும், இவ்வளோ தான் பேசணும், இப்படி தான் இருக்கணும், கூட்டத்துக்கு போகணும், தொண்டர்களை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவர் எப்படி வழிநடத்தி கூட்டு போனாரோ அதே போல் இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து விஜய் சாரை கூட்டிட்டு போய் கூட்டங்களுக்கு நடத்தினார்னா கண்டிப்பாக அவர் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை தொடுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவரால் கட்சிக்காரங்களுக்கும் எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாது, கட்சிக்காரங்களால இவருக்கும் எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது. அப்படி போனாதான் இந்த பஸ்ஸு நேராக போய் ரூட்டு சேரும். இதில் ஏதாவது ஒரு தராசு ஒரு மாதிரியாக ஓடிடுச்சுன்னா நாலு சக்கரமும் ஒரே எங்களை போனாதான் அது ஊர் போய் சேரும். ஒரு சக்கரம் மட்டும் தனியாக கழண்டு போச்சுன்னா மீதி மூணு சக்கரம் ஊர் போய் சேராது. இதுதான் வந்து நியதி. இது மாதிரி நீங்கள் நேராக போயிட்டு இருக்கிற வண்டியில் தயவு செய்து சொல்கிறேன், போட்டி பொறாமல் அதெல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு எல்லாரும் இறங்கி தாவேக்காவுக்கு வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக 2026 தளபதி சொன்ன போல முதலமைச்சர் ஆயிட்டா, அதுன்னு ஆயிட்டான்னு ஆயிட்டா ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து அதை தவற விட்டுறாதீங்க. எல்லாரும் ஒற்றுமையாக செயல்பட்டு கொஞ்சம் மேலே தூக்கி வாங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரி, ஓகே, இந்த காணொலியை இதோடு நம்ம முடிச்சுக்குவோம். நாளை தினத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சின்னதாக ஒரு லைவ் போட்டு பார்ப்போம். நன்றி.